ஏ கோயிலுக்குள்ள வந்து கதவை திறந்தான் பாலகண்ணிதான் கம்பரு கோயிலுக்குள்ள போய் கதவை இழுத்து பூட்டிட்டான்.
ஆ ஆ இல்லையா? ஆ ஆ கூட்டிட்டாரு.
அம்மா மத்திய வேலை எங்க இருக்கா?
ஆ ஆ என்ன?
வேட்டையாட போயிருக்கா. அம்மா அரண்மனை நின்று கோயிலுக்கு வந்தா நட அடைத்திருக்கு.
ஆ வந்தா
ஏ கதவை அடைத்தது யாருடா? ஏம்மா உன் மகன் கம்பர் தான்.
ஓ
ஏப்பா கதவை ஏன்டா அடைத்த?
என்ன? ஏன்?
கதவை திறக்க மாட்டேன். உன் வாசல்ல பிறந்தேன், அப்பா என்னைய வளர்த்தாரு. வீட்டுக்கு போனா அப்பா நொறுக்கு நொறுக்குன்னு இருக்காரு.
ஆ
அதனால உன் வாசல்ல பிறந்தேன், எனக்கு ஒரு முத்தி கொடு ஒண்ணு.
ஆ
இல்ல உன் வாசல்ல என் உயிரை எடு.
ஆ
ஏப்பா கம்பர கதவை திறடா, உனக்கு முத்தி தரேன்.
என்ன? பொறப்பா.
முத்தி தரலையானா கம்பர் கதவை திறக்க மாட்டேன். உன்னுடைய நாவை சன்னல் வழியா நீட்ட சொன்னான். அவனுடைய நாவை சன்னல் வழியா நீட்டினான். அம்மா அருகில் இருந்த வேப்பங்குச்சியை ஒடித்து அவனுடைய கம்பருடைய நாவில ஓம் என்ற அச்சரத்தை வரைந்தான். ஓம் என்றால் உலக பெரிது, விஞ்ஞானமானது, கவிதையானது. கவிக்கு பெரியவன் கம்பர் தான்.